வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சந்தோஷ் நாராயணன் இசையில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை திரைப்படத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் நடக்கும் கதையை காட்டுறாங்க. மாரி செல்வராஜுக்கு நடந்த உண்மை கதையை படமாக எடுத்திருக்காங்க. இது அரசியல் படமோ ஜாதி படமோ இல்லை, உழைக்கும் வர்க்கத்திற்கான படம். ராகுல், பொன்வேல் ரெண்டு பேரும் அந்த கிராமத்தில் எட்டாம் வகுப்பு படிக்கும் நண்பர்கள். ரெண்டு பேரும் வறுமையில் வாழுறாங்க. விடுமுறை நாட்களில் அவங்க வீட்டில் வேலைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. வறுமையின் காரணமாக இந்த பசங்க வேலைக்கு போகிறாங்க. அந்த கிராமத்து வாழை தோட்டத்தில் வாழைத்தாரை வெட்டி லா லாரியில் ஏற்றுவாங்க. படத்தில் அந்த பசங்க தான் ஹீரோ. ஒரு பையன் ரஜினி ரசிகன், இன்னொரு பையன் கமல் ரசிகன். ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வரும், திருப்பி ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. ரெண்டு பையன்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. பொன்வேல் அவனுடைய டீச்சரை ரொம்ப நேசிக்கிறான். மற்ற படங்களை படங்களை காட்டுற மாதிரி ஏதாவது தப்பாக காட்டிடுவாங்கன்னு நினச்சா அதுக்கு அழகாக விளக்கம் கொடுத்துருக்கார் டைரக்டர். அந்த பையன் போய் டீச்சர்கிட்ட நீங்கள் அழகாக இருக்கீங்க டீச்சர்னு சொல்கிறான். நேற்று வரைக்கும் நான் அழகாக இல்லையான்னு அந்த டீச்சர் கேட்குறாங்க. நேற்று வரைக்கும் என் அம்மா மாதிரி இருந்தீங்க, இன்றைக்கி என் அக்கா மாதிரி அழகாக இருக்கீங்கன்னு சொல்லுவான். அந்த இடத்துல ஒரு மாணவனுக்கும் ஆசிரியைக்கும் இடையில் இருக்கும் பாசம் தெரியும். பொன்வேலோட அம்மாவை வர ஜானகி ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. கஷ்டப்பட கஷ்டம் வரும்போதெல்லாம் இறந்து போன தன் கணவர் ஃபோட்டோ முன்னாடி அழுகிறது பார்க்கும்போது இவங்களை விட சிறப்பாக யாருமே நடிச்சிருக்க முடியாது. ஒரு கிராமத்து பெண் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இயல்பாக நடிச்சிருப்பாங்க. பொன்வேலோட அக்காவாக வர்றவங்க நல்லா நடிச்சிருப்பாங்க. டீச்சராக வர்றவங்க கலையரசன், இப்படி அந்த படத்தில் எல்லோருமே நல்லா நடிச்சிருக்காங்க. பொன்வேல் அந்த பையனை சுற்றி நடக்கிற கதையை ரொம்ப நல்லா காட்டியிருக்காங்க. வாழைத்தாரை லாரியில் ஏற்றுறதுக்கு ஒரு ரூபாய் அதிகமாக கூலி கேட்குறாங்க. அந்த ஒரு ரூபாய் கூலி அதிகமாக கேட்டதுனால அவங்க லைஃப் எப்படி மாறுதுன்னு ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காரு டைரக்டர் மாரி செல்வராஜ். ஏழை மக்களின் உழைப்பை எப்படியெல்லாம் சுரண்டுறாங்கன்னு நம் கண்முன்னே காட்டுறாங்க. கிராமத்தோட அழகையும் பசுமையும் ரொம்ப அழகாக காட்டியிருக்கார் ஒளி ஒளிப்பதிவாளர். இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்கார். இந்த படத்தில் வர்ற எல்லா பாடலுமே நல்லா இருக்கு. இந்த படத்தில் கடைசி அரை மணி நேரம் நம்ம எல்லாரையும் அழ வச்சுட்டார் மாரி செல்வராஜ். படத்தை பார்த்துட்டு கனத்த இதயத்தோடு தான் எல்லோரும் வெளியில் வராங்க. பேச்சே வரமாட்டேங்குது. இந்த படத்தில் ஏதாவது குறை இருக்குமான்னு பார்த்தா பெருசாக சொல்கிற மாதிரி எந்த குறையும் இல்லை. தியேட்டரில் போய் பாருங்கள், எல்லோருக்குமே பிடிக்கும். இது உண்மை கதைங்கிறதுனால இந்த படத்தோட கதையை விட்டு வெளியில் வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.